Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 18ஆம் தேதி மாலை நிலவரம் எப்படி இருக்குது, மாலையில் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, சர்வதேச அளவில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் தங்கம் விலை வந்து ஒரு கிராமுக்கு 140 ரூபாய் குறைந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 91,200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து 170 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து அதிகரிக்க தொடங்கி இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 7 பைசா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. கரெக்டாக 81.60, சாரி 88.61 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. காலையில் 88.68 பைசா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ ஒரு 7 பைசா கிட்ட வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து காணப்படுவதால் தங்க விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைய நிலவரப்படி தங்கம் ஒரு கிராமுக்கு ஒரு 20 ரூபாயிலிருந்து ஒரு 60 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு 1 ரூபாயிலிருந்து 3 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து அதிகரித்து தான் காணப்படுது. மாலையில் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஒரு 50லேருந்து 60% வரைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ விலை மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.